Chhattisgarh இல் இறந்ததாக நினைத்த நபர் உயிருடன் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சூரஜ்பூரில் புருஷோத்தம் என்பவர் காணாமல் போனதாக உறவினர்கள் போலீசில் புகார் அளித்தனர். இந்நிலையில் அதே பகுதியில் உள்ள கிணற்றில் இறந்த நிலையில் இளைஞரின் சடலத்தை போலீசார் கைப்பற்றினர். புருஷோத்தமின் உறவினர்கள் இறந்தது அவர்தான் என அடையாளம் காட்டியதால் உடலை அடக்கம் செய்யும் பணியை தொடங்கினர். அப்போது அங்கு வந்த ஒருவர் புருஷோத்தம் உயிருடன் வந்து வீட்டில் அமர்ந்திருப்பதாக தெரிவித்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது புருஷோத்தம் உயிருடன் இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். இதையடுத்து இறந்தவர் குடும்பத்தினர் வந்து அடையாளம் காட்டினால் புதைக்கப்பட்டவரின் உடல் தோண்டி விசாரணை நடத்தப்படும் என போலீசார் தெரிவித்தனர்.
ஸ்பெயினின் வடகிழக்கு பகுதியில் கனமழை கொட்டி தீர்த்ததால் அங்கு இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக கட்டலோனியாவில் பிராந்தியத்தின் சில பகுதிகளில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் அதிகாரிகள் மக்களை வீட்டை விட்டு வெளியேறும்போது கவனமுடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுத்ததோடு அவசரகால நடவடிக்கைகளை மேற்கொண்டனர்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. Eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.